தேனாம்பேட்டையில எங்க கட்சி அலுவலகம் இல்ல, எங்க தோழர் ஒருத்தருடைய புத்தக கடை. நாங்களெல்லாம் நாள் குறிச்சிட்டு இந்த தேதியில வர்றோம்னு சொல்லி 10 நாளுக்கு முன்னாடி பிரஸ் மீட் வச்சுட்டு, அதுக்கப்புறம் மறுபடியும் இதை உறுதிப்படுத்திட்டு அறிவிப்பு வெளியிட்டு போஸ்டர் ஒட்டிட்டு எல்லாரும் இங்க திரண்டு இருக்கும்போது கோழை பயலுக்கு மாதிரி ஒரு தோழருடைய கடைக்கு போய் முற்றுகையிடுறேன்னா உன்னை நான் என்னன்னு சொல்ல? யோ, இதான் உன்னுடைய வீரமா? நான் கேட்கிறேன். ஒரு தோழனுடைய கடை, ஏழை தமிழனுடைய கடை, அத போய் முற்றுகையிட்டு உன் வீரத்தை காமிக்கிறீங்களே. நான் இங்க நிக்கிறேன், வாங்க வெளியே.
தமிழர் கட்சி சார்பா இன்னைக்கு வந்து திருமுருகன் காந்தியுடைய அலுவலகத்தை முற்றுகை பண்ணிட்டு இப்போ கைதாகி மண்டபத்தில் இருக்கேன். ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். திருமுருகன் காந்தி பேசுகிறாப்புல, கோல பையன் மாதிரி ஒரு ஏழை சகோதரனுடைய வீடை ஒரு அலுவலகத்தை முற்றுகை பண்ணி வந்திருக்காங்க. கோழையா, நாங்கள் தேதி அறிவிச்சிட்டு வந்து நான் நிற்கிறோம். தேதி அறிவிச்சிட்டு போய் எங்கே நிற்கிறீங்க? சீமானண்ண வீடு எங்கே இருக்கு? 2 கிலோமீட்டர் தூரத்தில் நின்றுக்கிட்டு இருக்க. என்ன அந்த மாதிரி நின்றுக்கிட்டு இருக்க. ஆனால் நான் நேருக்கு நேராக கிட்டத்தட்ட ஒரு 50 பேருக்கு மேலே திரட்டிட்டு என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் வந்து சரியா காலையில் 5 மணிலேருந்து 6-7 மணி வரை அடையாறில் இருக்கிற அத்தனை ஏரியா, 1வது தெரு, 2வது தெரு, 3வது தெரு, 4வது தெரு வரை கேட்டுட்டேன். இருக்கிற எல்லா இடத்துலையும் கேட்டேன். அங்கே இருக்கக்கூடிய நபர் நிறைய நபர்கிட்ட நான் கேட்டேன். நீங்கள் இருக்கிற மாதிரி யாருமே சொல்லலை. ஆனால் நாங்கள் எங்களோட கூட்டத்தை பார்த்து அங்கே இருக்கக்கூடிய போலீஸ்காரங்க பதட்டமாகி என்னப்பா இங்கே வந்து சுற்றி திரிங்கன்னு கேட்டாங்க. அப்போதோடு நாங்கள் வேறு மாதிரி மாற்றிக்கிட்டு, ஏன்னா எங்களோட இலக்கு நிறைவேறணும்ல அப்படிங்கிற இடத்துல நாங்கள் வந்து பார்த்து நிற்கும் போது இதுவும் இல்லாமல் உன் வீடை கண்டுபிடிக்க முடியல. சரியா உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு, சரியா நாங்களா போல உன் வீடை கண்டுபிடிக்க முடியும் சொல்லி சரியா 8:15க்கு நேருக்கு நேரம் உனக்கு போன் அடித்தோம், உனக்கு போன் அடித்தோம். நாங்க போல என்ன நேருக்கு நேரம் உனக்கு போன் அடிச்சு, அண்ணன் செந்தமிழன் சீமான் வீட்டை போன் அடிச்சவர் தான் இருக்காரு. கரெக்டாக 8:15க்கு அந்த அடையாறில் 2வது தெருல இருந்து உனக்கு போன் அடிக்கிறோம். போன் அடிச்சு, அண்ணன் நீங்கள் செந்தமிழன் சீமானுடைய வீடை எப்படி நீங்கள் முற்றுகை பண்ண போறீங்க? அது மாதிரி ஜனநாயக ரீதியாக உங்கள் வீடு அட்ரஸ் சொல்லுங்க, உங்கள் முகவரியை சொல்லுங்க, உங்கள் வீடை நாங்கள் முற்றுகை பண்ண வந்திருக்கோம், ஜனநாயக ரீதியாக வந்திருக்கோம், வன்முறையில் ஈடுபட வரல, ஜனநாயக ரீதியாக நாங்கள் போராட வந்திருக்கோம், நீங்கள் உங்கள் வீடை சொல்லுங்கண்ணா. நீங்கள் என்ன சொன்னீங்க? அந்த வீடியோ ஆடியோ ரெக்கார்டோட கிட்ட இருக்கு. என்ன சொன்னீங்க? நீங்கள் என்ன சொன்னீங்க? முடிஞ்சால் கண்டுபிடிச்சிக்க. ஓ, முகவரி நான் கேட்குறேன், கேட்டால் முடிஞ்சா கண்டுபிடிச்சிக்கின்ற. நான் கோலையா நீ கோலையா? அந்த ஆடியோ பதிவு இருக்கு. இப்ப என்ன நீ சொல்லாம உடனே சம்பந்தமே இல்லாம கேட்கறது நாங்க என்ன உங்க வீடை முற்றுகை பண்ண வர வீட்டு அட்ரஸ் கொடுத்தோம்னா நீ கொடுக்காம பொட்டமனோட நீங்க பெரியாளா, பொட்டமனோட பெரியாளா, உங்க சீமான் பொட்டமனெல்லாம் பேசுறாரு அப்படிங்கிறீங்க. இப்போ நாங்க வந்தது எதுக்கு வந்தோம்? ஓ வீடை முற்றுகை பண்ண வந்தோம். நீ யார் வீடை முற்றுகை பண்ண போற? சீமானோட வீடு முற்றுகை போற. சீமானோட வீடு ஊருக்கே தெரியும். ஓ வீடு ஊருக்கு தெரிஞ்சுட்டு வந்து அடையாறுல வந்து கேட்டா ஒரு வயலுக்கு தெரியல. நான் ஏன் கூட்டத்தை பார்த்துட்டு போலீஸ் பதட்டமாகி இதுதான் திருமுருகன் காந்தி வீடு தெரிஞ்ச பிறகு நான் பாதி தூரம் வந்த பிறகுதான் எனக்கு தகவலே வருது. நான் போலையா? தேதியை குறி நீ பார்ப்போம். 2009 நான் எத்தனாயிரம் பேர் மாணவரோடு நின்ற, நீ எத்தனை பேரோட நின்ற, பேசுவோம் வா, 2 பேர் நிற்போம்.
ரெண்டு பேரும் நிற்போம். இன்ன வர ஒரு பிசுறு மாறாம தமிழ் தேசிய தளத்தில் நான் போய்கிட்டு இருக்கேன். 1000 வேலைகள் நான் செஞ்சிருக்கேன். நான் செஞ்ச வேலையும் பட்டியலிடுவோம், நீ செஞ்ச வேலையும் பட்டியலிடுவோம். வா, ரெண்டு பேரும் ரெண்டு பார்ப்போம். என்ன பேசிக்கிட்டு இருக்க? யாருக்கிட்ட வந்து நிற்கிற? யாருக்கிட்ட வந்து நாங்கள் உங்கள்கிட்ட பம்புறோம்? தேதியை குறிப்பிடு, வா போட்டு பார்ப்போம். சீமான் எதுக்கு உனக்கு வரணும்? சீமான் தம்பி, தமிழர் கட்சியோட theeran thirumurugan, எனக்கு நான் செஞ்ச வேலைக்கு, நான் பண்ற வேலைக்கு, நான் பண்ண உண்மைக்கு நேர்மைக்கு நீ எனக்கு பதில் சொல்லிட்டு போயிருக்க. பார்ப்போம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.